அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முதான்வகம் அத்வைதாசவ நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள் இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ஒரு இரண்டு நாட்கள் முன்பில் இருந்து நிறைய தோழிகள் வந்து ஷியாமலா நவராத்திரியை பற்றி சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க ஷியாமலா நவராத்திரி வந்து நாளைய தினம் ஆரம்பமாகுது பொதுவா வருடத்துல நான்கு நவராத்திரிகள் வந்து வரும் அதாவது சாரதா நவராத்திரி அப்படின்னு சொல்லுகின்ற லலிதா தேவியினுடைய நவராத்திரி புரட்டாசி மாதத்தில் வரும் அதை வந்து எல்லாரும் கொழு வைத்து ரொம்பவே பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க அது ஒன்று மட்டும்தான் நமக்கு தெரியும் ஆனால் இது இல்லாம நான்கு நவராத்திரிகள் இருக்கு அதாவது இதோட சேர்த்து நான்கு நவராத்திரிகள் சிலர் வந்து இந்த பொங்கல் இருக்கு அந்த பொங்கல் அன்று கூட பொம்மைகளை வைத்து வழிபாடு செய்வாங்க அப்போ ஐந்து நவராத்திரிகள் இருக்கும் ஆனால் வந்து அது பல இடங்கள்ல செய்யப்படுவது கிடையாது ஆனால் சில இடங்கள்ல அந்த பொங்கல் அன்று வந்து வைத்து வழிபாடு செய்கின்ற வழக்கமும் இடு இருக்குது அப்போது ஐந்து நவராத்திரிகள் அது இந்த பொங்கல் அன்று செய்வது அப்படின்றது பல பேர் செய்கிறது கிடையாது அது போக நான்கு நவராத்திரிகள் இந்த பிப்ரவரி மாதத்தில் வரும் இந்த மாசி மாதம் தை மாசி அந்த ஒரு ஜான்வரி பிப்ரவரி அந்த ஒரு இதில் வரக்கூடிய நவராத்திரி தான் ஷியாமலா நவராத்திரியாக கொண்டாடப்படுகின்றது புரட்டாசி மாதத்தில் வருகின்ற நவராத்திரிகள் வந்து எல்லாரும் அறிந்த ஒன்று ஆடி மாதத்தில் வருகின்ற நவரா நவராத்திரி ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம் வாராகி அன்னைக்கு ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஒரு நவராத்திரி அது வந்து அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் முதல் மாசம் இது இது வந்து உத்தராயண புண்ணிய காலத்தில் முதல் மாசம் இப்படியாக மே மாதங்கள்ல வருகின்ற அதாவது கிட்டத்தட்ட ஏப்ரல் மே இந்த ஒரு மத்தியில் வருகின்ற நவராத்திரி வசந்த நவராத்திரி அதுவும் லலிதையை வந்து பூஜை செய்வாங்க அதே மாதிரி புரட்டாசி மாதத்தில் வருகின்ற அந்த நவராத்திரியும் லலிதையை தான் வந்து பூஜை செய்வாங்க ஆடி மாதத்தில் வருகின்ற நவராத்திரி வாராகி மற்றும் இப்ப வருகின்ற நவராத்திரி ஷியாமலா தேவியை ஆராதனை செய்வாங்க இந்த ஷியாமலா தேவி யாரும் கிடையாது சக்ஷாத்து வந்து மதுரை மீனாட்சி தான் ஷியாமலா தேவி அப்படின்னும் சொல்லப்படுகின்றது இந்த நவராத்திரியை ஷியாமலா நவராத்திரி மற்றும் மாதங்கி நவராத்திரி ராஜ்யாமலா அப்படின்னு சொல்லுவாங்க ராஜ மாதங்கி அப்படின்னும் சொல்லுவாங்க அந்த மாதிரி நவராத்திரிகள் கொண்டாடப்படுகின்றது அதாவது வாராகி ஆகட்டும் லலிதையாகட்டும் அடுத்து ஷியாமலாதேவி ஆகட்டும் இவர்களெல்லாம் சக்தி படைத்த அம்பிகைகள் இவர்களை நாம் வழிபாடு செய்யும் போது நமக்கு வேண்டியதை இவர்கள் தருவார்கள் இந்த நவராத்திரி எல்லாம் இதற்கு முன்பாக இல்லையே இப்போதான் பேசப்படுகின்றதே அப்படின்னு கேட்டால் அதாவது அந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற ஒரு நவராத்திரி மட்டும்தான் எல்லாரும் அறிந்த ஒன்று மற்ற நவராத்திரிகளை குப்த நவராத்திரிகளாக ஸ்ரீவித்யா உபாசகர்கள் வந்து ஏன்னா அவர்களுக்குத்தான் தெரியும் அதாவது தச மகா வித்தியைகள் பத்து விதமான வித்தைகள் அந்த பத்து மகா மகாவித்தைகளுக்கும் பத்து தேவதைகள் வந்து இருக்கிறாங்க அதில் வந்து வாராகி ஒரு தேவதை இந்த கியாமலாவும் ஒரு தேவதை அதனால் அவர்களுக்கு அந்த விஷயம் தெரியும் அப்படின்றதுனால அவர்கள் வந்து குப்தமாக அவர்கள் வந்து விதிவிதானம் பிரகாரம் முறையாக இந்த நவராத்திரிகளை அவர்கள் செய்து வந்தார்கள் இப்போ மீடியா வந்ததினால நிறைய பேர் வந்து இந்த நவராத்திரிகளை பற்றி பேசவும் ஆரம்பிக்கிறாங்க சாதாரண மக்களுக்கு கூட இப்படியெல்லாம் இருக்கின்றது அப்படின்னு தெரியப்படுத்துறாங்க அதனால நிறைய பேர் செய்கிறாங்க நல்ல பலன்கள் கிடைக்குது இது வந்து தவறான விஷயம் ஒன்றும் கிடையாது அதனால எல்லாருமே இந்த நவராத்திரிகளை வந்து கொண்டாடலாம் எங்க மூதாதையர்கள் எங்க வம்சாவழியினர்கள் இதை கொண்டாடலேயே எப்படி அப்படின்னு கேட்டால் சிலருக்கு தெரிஞ்சிருக்கும் சிலருக்கு தெரியாமல் இருந்திருக்கும் அதனால் கொண்டாடலை இப்போ வந்து நாம் பூஜை செய்வதனால எந்த தவறும் கிடையாது நாம் வந்து பெருசு பெருசாக எதையும் செய்ய போறது கிடையாது எளிமையான ரீதியில் வந்து செய்ய போகிறோம் நம்முடைய சேனல்லையே கிட்டத்தட்ட நான்கு வருட காலமாக இந்த நவராத்திரிகளை பற்றி உங்களுக்கு சொல்லிட்டு வரேன் நீங்களும் செய்துட்டு வரீங்க அப்படி செய்ததின் மூலமாக உங்களுக்கு ஏதாவது முன்னேற்றம் இருக்கா அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க அதன் மூலமாக புதுசா நிறைய தொழில்கள் வந்து சேர்ந்திருக்கிறாங்க அவர்கள் வந்து பார்க்கும்போது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்பட்டு அவர்கள் பூஜை செய்வதற்கு நாம் ஒரு ஊன்றுகோளாக அதாவது உங்களுடைய கமெண்ட்ஸ் அவர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் விதமாக இருக்கும் தேவி இவங்க வந்து பச்சை வண்ணத்தில் மரகத பச்சை வண்ணத்தில் வந்து நமக்கு காட்சி தருவாங்க கையில் சரஸ்வதி மாதிரியே வந்து வீணையை வந்து வைத்துக் கொண்டிருப்பார்கள் பார்ப்பதற்கு ரொம்பவும் அழகாக வந்து இருப்பார் அப்படி ஒரு அம்சமான ஒரு தேவதை தான் இந்த ராஜசியாமலா தேவி இந்த தேவியை நாம் வழிபாடு செய்யும் போது நமக்கு அனைத்து விதமான சௌக்கியங்களும் கிடைக்கும் இப்போ இந்த தேவியை நாம் வந்து எப்படி வழிபாடு செய்யலாம் சுருக்கமாக பார்க்கலாம் வருகின்ற நாட்களே ஒன்பது நாட்கள் இருக்கு இல்லையா வருகின்ற நாட்கள் சில விஷயங்கள் இந்த தேவியை பற்றி நான் உங்களுக்கு சொல்றேன் இப்போ வந்து கலசம் வைப்பவர்கள் நாளைய தினம் கலசம் வைக்கணும் அமாவாசை என்று கலசம் ஒரு முறை வைத்து பூஜை செய்தால் வருடா வருடா வருடம் வந்து கலசத்தை வைத்துதான் நாம் ஆராதனை செய்யணும் அதனால நீங்க வந்து முடிவு செய்துக்கங்க கலசம் வச்சு நான் ஆராதனை செய்ய போறேனா அல்லது வந்து படம் வச்சு நான் ஆராதனை செய்ய போறேனா அப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க இது ஒரு விஷயம் அடுத்து வந்து இந்த பூஜையை செய்யும்போது அணையா விளக்கு அகண்ட தீபம் ஒன்பது நாட்களும் வந்து ஏற்றுவது ரொம்பவே சிறந்தது அணையா விளக்கு அப்படின்னு ஒரு விளக்கு ஏற்றி வச்சுடுங்க ஆனால் அது மத்தியில் மலை ஏறிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா கஷ்டப்படாதீங்க அதனால அதற்கு அணையா விளக்குன்னு ஒரு பேரும் வைங்க இது வந்து ஒரு விளக்கு ஏற்றி வைக்கிறேன் ஒன்பது நாளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் ஒன்பது நாளும் அதாவது நைன் இன்ட்டு டுவெண்ட்டி ஃபோரும் விளக்கு ஏரியறதா ஒரு பிளான் பண்ணி நான் வைக்கிறேன் அப்படின்னு ஒரு மனசில் சங்கல்பம் பண்ணிக்கோங்க அது மலை ஏறிடுச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல ஏன்னா நீங்கள் வந்து இது வந்து அணையாமல் இருக்கணும் அப்படின்னு மனசில் திடமாக சங்கல்பம் பண்ணிக்காதீங்க ஒன்பது நாளும் தொடர்ந்து ஏறியட்டும் அப்படின்னு ஒரு விளக்கை வச்சுடுங்க வச்சுட்டு அது மலை ஏறினா கூட மறுபடியும் நீங்கள் ஏற்றிக்கலாம் அந்த மாதிரியும் நீங்கள் செய்து கொள்ளலாம் படம் வச்சு வந்து பூஜை செய்யலாம் இப்போ வந்து கலசம் வச்சாதான் வருடா வருடம் கலசம் வச்சே ஆராதனை செய்யணும் ஒரு வருடம் கலசம் வைக்கல அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அது நமக்கு சரியாக தெரியல எதுவாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை வந்து எதிர்பார்க்கும் அந்த நாட்களில் அதாவது போன வருடம் செய்தார்களே அதாவது போன வருடம் அப்படின்னா இயற்கையில் அந்த சக்திகள் இருக்கும் அந்த சக்திகள் வந்து எதிர்பார்க்கும் அதனால் வந்து நீங்கள் படம் வச்சு பூஜை செய்யுங்க இந்த படமும் இல்லை அப்படின்னா விளக்கையே பூஜை செய்யலாம் அப்படி இல்லைன்னா மஞ்சள் உருண்டையை வச்சு தினம்தோறும் மாலை நேரத்தில் ஏன்னா நவராத்திரிகள் அப்படின்னா இரவு நேரம் தான் ரொம்பவே சக்தி படைத்தது அதனால் மாலை நேரத்தில் தினம்தோறும் அம்பிகைக்கு குங்குமத்தினால் அர்ச்சனை செய்யுங்க ராஜசியாமலா தேவியினுடைய அஷ்டோத்திரம் இருக்குது அதை வச்சு அர்ச்சனை செய்யலாம் அல்லது லலிதா சகசிரநாமம் இருக்குது அதை வச்சு நாம் அர்ச்சனை செய்யலாம் இந்த மாதிரி நாம் தொடர்ந்து ஒன்பது நாட்களும் செய்யணும் அடுத்து பார்த்திங்கன்னா பூண்டு வெங்காயம் இவற்றை தவிர்ப்பது சிறந்தது அடுத்து வந்து சுத்தபத்தமாக நாம் இந்த ஒன்பது நாட்களும் இருக்கணும் இப்படியாக நாம் ஒன்பது நாட்களும் இருந்து பூஜை செய்யும்போது கண்டிப்பாக அம்பிகையினுடைய பரிபூர்ண அனுகிரகம் அப்படின்றது வந்து கண்டிப்பாக கிடைக்கும் இன்னும் அரிய தகவல்களெல்லாம் நிறைய இருக்குது வருகின்ற வீடியோக்களை உங்களுக்கு சொல்கிறேன் உங்களால் எது முடியுமோ அதை வந்து செய்யுங்க நாளைய தினம் கலசம் வைப்பவர்கள் நாளைய தினம் மாலை நேரத்தில் கலசம் வைக்கலாம் கலசம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா படம் வச்சும் பூஜை செய்யலாம் நாளைய தினம் விளக்கு ஏற்றி வச்சுட்டு நைவேத்தியம் வச்சுடுங்க நாளைய மறுநாளிலிருந்து மாலை நேரத்தில் குங்குமார்ச்சனை செய்வது சிறப்பு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஒரு வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன் அது ஒரே நன்றி வணக்கம் சரணம்